கணேசாய நமக. முருகா சரணம். பிறந்த நாளில் பூங்கொத்துக்களுக்கு பதிலாக காய்கறிகள் கொடுக்கும் வழக்கத்தை தொடங்க வேண்டுமா? ஏனென்றால் கொடுக்கப்பட்ட பூங்கொத்துக்களை மக்கள் அடிக்கடி விட்டு செல்கிறார்கள். காய்கறிகள் மறுபுறம் உட்கொள்ளலாம். ரோஜாவுக்கு பதிலாக கொய்யா, பச்சை மாம்பழம், எலும்பிச்சை, நெல்லிக்காய், சப்போட்டா போன்ற விலையில்லா சீசன் பழங்களையும் கொடுக்கலாம். பட்ஜெட்டுக்கு ஏற்ப கூடையின் அளவை சரி செய்யலாம். பிளாஸ்டிக் கொண்டு கூடையை போர்த்துவதற்கு பதிலாக நீங்கள் பருத்தி துணி அல்லது கம்சாவை பயன்படுத்தலாம். இது பின்னர் பயனுள்ளதாக இருக்கும். பல்வேறு காய்கறிகள் விலை அதிகமாக இருந்தால் ஒன்று அல்லது ரெண்டை மட்டும் கொடுக்கலாம். இந்த மாற்றம் நமது விவசாய சகோதரிகளுக்கு நமது நன்றியை வெளிப்படுத்தும். மேற்கத்திய பழக்க வழக்கங்களை பின்பற்றுவதை விட நமது பூர்வீக கலாச்சாரத்தை ஏற்றுக்கொள்வது எப்போதும் சிறந்தது. இந்த சிறிய செயல் நம் விவசாய சகோதரர்களின் பொருளாதார நிலையை ஓரளவுக்கு மேம்படுத்த உதவும். சிறு மாற்றங்கள் சமூகத்தில் புரட்சியை ஏற்படுத்தும். நன்றி.